திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. குழந்தைகள் நன்றாக பேச வேண்டியும் பேசும் திறமை அதிகரிக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கோலக்கா. பாடல் 11, இறுதி பாடல். நலம் கொள் காழி ஞான சம்பந்தன் குளம் கொள் கோல காவுலானையே வளம் கொள் பாடல் வல்ல வாய்மையார் உளம் கொள்வினை போய் ஓங்கி வாழ்வரே. பாடலின் பொருள்: இயற்கையாகவே நலங்கள் பல பெற்று வளமுடன் திகழும் சீர்காழி நகரத்தைச் சார்ந்த ஞானசம்பந்தன் பண்பால் உயர்ந்த குலத்தினராக விளங்கும் மனிதர்கள் வாழும் கோலக்கா நகரத்தினில் உறையும் இறைவனை குறித்து அருளிய நல்ல பலனை அளிக்கவல்ல இந்த பதிகத்தினை ஓதும் அடியார்களின் வினைகள் மலை போன்று அளவில் பெரியதாகவும் வலிமை வாய்ந்ததாகவும் இருப்பினும் அது பனி போல நீங்க அவர்கள் இன்பமுடன் வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.